அல்லாஹ் اكبر கண்ணியத்திற்குரியவர்களே உங்களுடைய வாழ்வாதாரம் குறைகிறது என்றால் ரிஸ்கில் உங்களுக்கு நெருக்கடி ஏற்படுகிறது என்றால் ஒரே காரணம்தான் நீங்கள் பாவத்தில் மூழ்குகிறீர்கள் உங்களுடைய ইলம் குறைகிறது என்றால் ஒரே காரணம்தான் பாவத்தில் மூழ்குகிறீர்கள் இப்னு மஸ்ஊத் রাদিয়াল্লাহু அன்ഹു அவர்கள் சொன்னார்கள் ஒருவன் கற்கின்ற ইলமை மறக்கிறான் என்றால் அதற்கு காரணமாக நான் அறிவது பில் ஹபி அத்தி அமலுஹா அவன் செய்யக்கூடிய பாவம் தான் இமாம் ஷாஃபி ரஹிமகுல்லா இமாம் மாலிக் அவர்களுடைய மாணவர் மாலிக அவர்கள் இமாம் ஷாஃபி அவர்களுடைய எய்மின் திறமையை பார்த்து வியந்தார்கள் ஒன்பது வயதில் இமாம் மாலிக் எழுதிய முவத்தாவை முழுவதுமாக மனநம் செய்தார்கள் இமாம் ஷாஃபி ஒன்பது வயதில் அழைத்தார்கள் யா உன்னுடைய இல்மை பார்த்து வியக்கிறேன் அல்லாஹ் உன்னுடைய கல்வில் நூறை வெளிச்சத்தை ஏற்படுத்தி இருக்கிறான் அந்த வெளிச்சத்தை பாவங்களால் அணைத்து விடாதே ஷாஃபி சுபாத் அல்லா என் அறிவுரை பாருங்கள் என் அறிவுரை பாருங்கள் ஆம் கண்ணியத்துக்குரியவர்களை எல்லாவற்றிற்கும் பாவங்கள் தான் காரணம் என்னால் சரியாக தொழுகை நிறைவேற்ற முடியவில்லை ஏன் வணக்கத்தில் என்னால் ஈடுபட முடியவில்லை ஏன் பாவ மன்னிப்பின் பக்கம் விரைய முடியவில்லை அல்லாஹுவை அதிகமாக நினைவு கூற முடியவில்லை ஏன் பொய்களை புறங்களை பேசுவதை விட்டு விலக முடியவில்லை ஏன் உறவுகளை சேர்த்து வாழ்வதை விட்டு பெற்றோர்களுக்கு பணிமடை செய்வதில் என்னால் நெருங்க முடியவில்லை ஏன் அதிகமாக அல்லாஹ்வுடைய பாதையில் என்னால் கொடுக்க முடியவில்லை ஏன் கேள்விகள் பல தொழுகையில் நின்றால் ஈடுபாடு இல்லை அல்லாஹுடைய பாதைக்காக உழைத்தால் முழுமை இல்லை எந்த வழியில் சென்றாலும் நிம்மதி இல்லை ஏன் அலிப் நபி தாலிப் அவர்களிடத்தில் ஒரு மனிதர் வந்து கேட்டார் யா அலிம் தும்பில்லை இரவுடைய வணக்கத்தில் இருந்து தூரமாகிறேன் தடுக்கப்படுகிறேன் ஆனால் காரணம் தெரியவில்லை அலியே ஏன் இரவு வணக்கத்தை என்னால் அலாரம் வைக்கிறேன் எழுப்பிவிடு என்று கூடுகிறேன் எல்லா வசதிகளையும் ஏற்படுத்துகிறேன் ஆனால் இரவு வணக்கத்தில் ஈடுபட முடியவில்லை அலி ஏன் அலி அவர்கள் சொன்னார்கள் அந்த கையதற்கு நூறு நீ பாவங்களால் பிணைக்கப்பட்ட கட்டப்பட்ட மனிதனாக இருக்கிறாய் தொழுகையை சரியாக சொல்ல முடியவில்லையா முயற்சி எடுத்தும் உங்களிடத்திலே பாவங்கள் இருக்கிறது அல்லாஹ்வை முழு மனதோடு அழைக்க முடியவில்லையா உங்களிடத்திலே பாவங்கள் இருக்கிறது இரவு வணக்கத்தில் ஈடுபட முடியவில்லையா உங்களிடத்திலே பாவங்கள் இருக்கிறது நன்மையில் முன்னேற முடியவில்லையா உங்களிடத்திலே பாவங்கள் இருக்கிறது இதிலிருந்து நீங்கள் தௌபா செய்து விலகாமல் எந்த ஒரு சோதனையையும் உங்களிடமிருந்து நீங்கள் நீக்க முடியாது நபி தன் சமூகத்திற்கு சொன்னார் இஸ்திருப்பும் ரப்பிடத்திலே மன்னிப்போய் தேடுங்கள் அவன் மன்னிக்க கூடியவனாக இருக்கிறான் யுருசிலி சமா அலைக்கும் மிதி மலைகளை அவன் தொடர்ச்சியாக ஏற்படுத்துவான் அவன் இடத்திலே பாவ மன்னிப்பை தேடுங்கள் உலகத்தில் செல்வத்தாலும் குழந்தைகளாலும் இந்த உலகத்தின் தோட்டங்களாலும் அதில் ஓடக்கூடிய ஆடுகளாலும் அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்வான் ஏற்படுத்துவான் அல்லாஹ் மன்னிப்பை தேடுங்கள் என்று நூ அலைகி சொலாத்துவ சொல்லான் அவர்கள் சொன்னார்கள் ஆம்கண்ணியத்துக்குரியவர்களில் எம்முடைய பாவங்களுக்குரிய மன்னிப்பு வாழ்வின் கவலையை நீக்கும் எம்முடைய துக்கத்தை நீக்கும் வரக்கூடிய சோதனையை நீக்கும் ஒரு சோதனை வருகிறது வேகமாக செல்கிறீர்கள் ஒரு வாகன விபத்து ஏற்பட்டு விடுகிறது அல்லது ஒரு வியாபாரத்தில் முன்னேறி கொண்டு செல்கிறீர்கள் நஷ்டம் ஏற்படுகிறது குடும்ப உறவுகள் பெரிய காரணமாகிறது அப்போது நினைக்காதீர்கள் இதற்கெல்லாம் வேறு காரணமாக இருக்குவோ இதுவெல்லாம் வேறு யாராவது கண்ணின் காரணமாக ஏற்பட்டு இருக்குவோ என்று நினைக்காதீர்கள் நீங்கள் நினைக்கக்கூடிய முதல் நினைப்பு என்ன பாவம் செய்தேன் நான் எந்த பாவம் என்னிடத்தில் இருக்கிறது நான் சோதிக்கப்படுகிறேனே என்ன பாவத்திற்கு நம்மிடத்தில் மன்னிப்பை தேட மறந்துவிட்டேன் அதை நினைவு கூர்ந்து மன்னிப்பை தேடுங்கள் என் வாழ்வில் நடந்த ஒரு செய்தி இந்த நாட்டிலே ஒரு வாகனத்திலே நான் சென்று கொண்டிருக்கும் பொழுது ஒரு பெண் என்னுடைய வாகனத்திலே மோதிவிட்டால் மோதிய பிறகு என்னுடைய வாகனம் அதிகமாக பாதிக்கப்படுகிறது அந்த பெண் இறங்கி வருகிறார்கள் மன்னிப்பு கேட்கிறாள் அப்போது என் கணவன் வரட்டும் இருவரும் சேர்ந்து நாம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போவோம் சொல்லி அந்த பெண் வெயிட் பண்றோம் அவங்களுடைய கணவன் வர்றார் அல்லாஹ் அல்ல அருள் செய்யட்டும் வந்து பார்த்தார் யாரின் மீது தவறு என்று உணர்ந்து கொண்டால் தன் மனைவியின் பக்கம் தான் தவறு என்று ஒரே வார்த்தை தான் சொன்னார் நீ ஏதோ பாவம் செய்திருக்கிறாய் செல் இரண்டு ரக்கா தொழு அல்லாவிடத்திலே மன்னிப்பு தேடு அதற்கு பிறகு நாம் காவல் நிலையத்திற்கு செல்லுவோம் அந்த பெண் சொன்னால் பரவாயில்லை நாம் சென்று விட்டு வந்து தொழுது மன்னிப்பை தேடுவோம் இல்லை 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 இதற்கு காரணம் நாம் செய்கின்ற பாவமாகத்தான் இருக்கும் செல் தொழுது விட்டு வா அதற்கு பிறகு போவோம் இப்படிப்பட்ட மனிதர்கள் இந்த பூமையிலும் வாழ்கிறார்கள் ஆண்கண்ணியத்துக்குரியவர்களே இந்த நிகழ்வும் இது போன்ற நிகழ்வுகளும் என்னுடைய வாழ்வில் ஏற்பட்டால் முதலாவது நினையுங்கள் எந்த பாவம் என்னிடத்தில் இருக்கிறது சரியாக தொழுகிறேனா சரியாக ஜக்காத்தை கொடுத்தேனா ஹஜ் கடமையாக ஹஜ் செய்தேனா புறம் பேசுகிறேனா பொய் பேசுகிறேனா பெற்றோர்களுக்கு மாறு செய்தேனா மனைவிக்கு நோவினை செய்தேனா பிள்ளைகளுக்கு நோவினை செய்தேனா என் ரப்பை நினைவு கூற மறந்தேனா என் ரப்புடைய தொடர்பில் துண்டித்து துண்டித்திருக்கிறேனா இந்த பாவத்தை விட்டு நீங்கினால்தான் என் சோதனை அகலும் என்று நினைத்தால் அல்லாஹு ஆலமீன் அந்த பாவம் என்னுடைய வாழ்வின் கவலைகளை பிரச்சனைகளை நீக்குவான் மூன்றாவது அஸ்வலா அஸ்வலா உள்ளத்தின் நிம்மதி வாழ்வின் நிம்மதி ஒட்டுமொத்த கவலைகளும் ஒரு சுஜூதில் நீக்கிவிடும் நிம்மதியை அல்லாஹ் இந்த தொழுகையில் வைத்திருக்கிறான் அல்லாஹ் கூறுகிறான் சுரத்து தாஹா நூற்றி இருபத்தி நான்கு நூற்றி இருபத்தி ஐந்தாவது வசனங்கள் ஒமன் அரபிரன் திக்கிரி ஃபைனலஹூமா ஐ ஷதொல்லன்கா லா ஹ அக்பர் பேசுகிறது கேளுங்கள் வமன்ன அரப அந் விக்கிரி என் நினைவிலிருந்து யார் தூரமாகிறானோ ஃபைனலகும ஐச தம்பங்கா அவனுக்கு நெருக்கடியான வாழ்வை நாம் ஏற்படுத்துவோம் கோடிகள் இருக்கும் ஆனால் நெருக்கடி இருக்கும் லட்சங்கள் குமையும் நெருக்கடி இருக்கும் நெருக்கடியான வாழ்வை ஏற்படுத்துவோம் ஏன் என் நினைவில் இருந்து அவன் தூரமானால் ஜுமூர் தஸ்தீர் கலையுடைய விரிவுரையாளர்கள் எல்லாரும் சொல்கிறார்கள் சேர்ந்து அல்லாஹ்வின் நினைவு என்று அல்லாஹ் குர்ஹானிலே குறிப்பிடுவது தொழுகையில் இருந்து தூரமானால் இந்த உலகம் நெருக்கடியாகும் பிரச்சனைகள் நெருக்கடியாகும் குடும்பத்தில் நிம்மதி இருக்காது தொழிலில் நிம்மதி இருக்காது கல்வியில் நிம்மதி இருக்காது எதை தொட்டாலும் சோதனையில் முடியும் தொழுகையை அவன் சரியான முறையில் நிறைவேற்றவில்லை என்றால்